Hi hello welcome to our channel. Video பார்த்துட்ருக்க எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் என்னோடய முடி உதிர்வை எப்படி கண்ட்ரோல் பண்ணு, வீட்டிலையே எதை யூஸ் பண்ணி கண்ட்ரோல் பண்ணு, அதை தாங்க நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் இது 100% ரிசல்ட்டு கொடுக்கும்னு நினைக்கிறேன். நான் வளவளன்னு பேச விரும்பலை. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் என்னோடய ஹேர் ஃபாலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நான் என்னென்ன எடுத்துக்கிட்டேன்னா, வெந்தயம் எடுத்துக்கிட்டேங்க, அதுக்கப்புறம் கிராம்பு எடுத்துக்கிட்டேன், அதுக்கப்புறம் நல்லெண்ணெய் எடுத்துக்கிட்டேன். ஒரு சில பேருக்கு நல்லெண்ணெய் வந்து ஒத்துக்கிறாது, ஜலதோஷம் பிடிக்கும் அப்படிங்கிறவங்க ஆலிவ் ஆயில் கூட எடுத்துக்கலாம். இது கூட ஒரே ஒரு விட்டமின் இ கேப்சூல் எடுத்துக்கோங்க. நான் எப்படி யூஸ் பண்ணணுங்கிறத நான் சொல்கிறேன், வாங்க இப்போ பார்க்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் என்ன எடுத்துக்கணும் அப்படின்னா வெந்தயம் எடுத்துக்கோங்க, ஒரு 10-15 கிராம்பு எடுத்துக்கோங்க. ஒரு அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு அந்த பாத்திரம் ஹீட் ஆனதுக்கப்புறம் இதில் நம்ம என்ன ஆட் பண்ணணும்னா நல்லெண்ணெய் ஆட் பண்ணணும். யாருக்கு நல்லெண்ணெய் செட் ஆகாதோ அவங்க வந்து எதை எடுத்துக்கலாம் அப்படின்னா ஆலிவ் ஆயில் கூட. அந்த எண்ணெய் ஹீட் ஆனதுக்கு அப்புறம் என்ன ஆட் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிராம்புவும் அதுக்கப்புறம் வந்து வெந்தயம், அது ரெண்டும் என்னென்னா நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி இந்த மாதிரி நிறம் மாறி இருக்குங்க. இது நிறம் நல்லா மாறினதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு லோ ஹீட்டில் வந்து நீங்கள் இப்போ என்ன ஆட் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா விட்டமின் இ கேப்சூல் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, ப்ராசஸ் முடிஞ்சிரும். இப்போ வந்து எப்படி இருக்குன்னா இது கொஞ்சம் வெது வெதுப்பாக ஹீட்டில் இருக்கும். இதை ஒரு பாத்திரத்தில் துணியை வச்சு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபில்டர் பண்ணணும். நம்ம இதை தலைக்கு அப்ளை பண்ணும்போதுமே அது வெது வெதுப்பான ஹீட்டில் தாங்க இருக்கணும். ரொம்ப ஹை ஹீட்டாகவும் இருக்கக்கூடாது, கூலிங்காகவும் இருக்கக்கூடாதுங்க. ஸோ இதை ஃபில்டர் பண்ணி முடித்ததுக்கப்புறம் உங்களோட ஹேரில் வந்து வகுடு எடுத்து இதை கொஞ்சம் கொஞ்சமாக அப்ளை பண்ணணும். நல்லா இதை அப்ளை பண்ணிவிட்டு மசாஜ் பண்ணிவிட்டு ஒரு 1/2 an hour வந்து நீங்கள் இதை தலையில் அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் குளிக்க போங்க. கண்டிப்பாக நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். எனக்கு இது வந்து அனுபவமான உண்மைதாங்க. எனக்கு நிறைய ஹேர் ஃபால் இருந்தது. இதை வந்து நான் யூஸ் பண்ணது மூலமாக வந்து எனக்கு என்னென்னா நல்லா ஹேர் ஃபால் வந்து கண்ட்ரோல் ஆகிருக்கு. இப்போ என்ன பண்ணணும்னா நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், அதில் இருக்கக்கூடிய வெந்தயம் கிராம்பு எல்லாத்தையுமே நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அந்த கிளாத்தில் நல்லா தள்ளிட்டு இந்த மாதிரி முடிச்சு போட்டுக்கோங்க. அந்த கிளாத்தை முடிச்சு போட்டுட்டு இதில் இருக்கக்கூடிய இதை வச்சு தாங்க நீங்கள் தலையில் வந்து அப்படியே அப்ளை பண்ணணும். கொஞ்சம் கொஞ்சமாக உங்களோட முடியை வகுடெடுத்து இந்த ஆயில் நல்லா வந்து உங்களோட முடியோட வேரில் படுற வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அப்ளை பண்ணணும். நல்லா அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் கையை வச்சு நல்லா மசாஜ் பண்ணிக்கோங்க. எனக்கு இந்த ஆயில் வந்து வீக்லி ட்வைஸ் 2 டைம் யூஸ் பண்ணுறதுக்கு எனக்கு இருந்துச்சுங்க. உங்களுக்கு அதே மாதிரி இருக்கும். ஜலதோஷம் பிடிக்கும் அப்படிங்கிறவங்க வந்து வீக்லி ஒன்ஸ் மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா போதும், அதிகமாக தேவை கிடையாது. கண்டிப்பாக இது எல்லாருக்குமே 100% ரிசல்ட்டு கொடுக்குங்க.
இதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரீப்ளை பண்ணுவேன். வீடியோ நிறையா இருந்தது அப்படின்னா நிறைய பேர் பார்க்க மாட்டாங்க. ஸோ உங்களுக்குமே வந்து கொஞ்சம் போரிங்காக இருக்கும். அதனால தான் நான் ஷார்ட்டாக முடிச்சிட்டேன். டவுட் இருந்துச்சுன்னா கீழே கேளுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரீப்ளை பண்ணுவேங்க. ஸ்பான்சர் பை BuyMote அப்ளிகேஷனுங்க. இது ஒரு மொபைல் ஆப் தாங்க. இதை நம்ம ப்ளே ஸ்டோரில் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஆப்பில் வந்து உங்களுக்கு தேவையான பொருட்கள் வந்து நீங்கள் கம்மியான விலையில் வந்து பை பண்ணிக்கலாம். இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுக்குறேன். தெரியாதவங்க போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இது வரைக்கும் வீடியோ பார்த்துருந்த எல்லாருக்கும் நன்றி.